அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. நம்ம இந்த பதிவில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜாமுக்கள் பிரசன்ன பலன். அதாவது நம்ம கிளையண்ட்டு கேட்டிருக்காங்க, எங்களுக்கு ஆண் வாரிசு உண்டா, ஆண் வாரிசு கிடைக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கேள்வி கேட்டிருந்ததுக்கு நம்ம பிரசன்னம் போடுறோம். அந்த பிரசனத்தில் கடக உதயமே வருது, உதயத்தை நோக்கி உச்ச குருவே வராரு. அப்படிங்கிறப்ப அவங்க கேள்வியும் சரிதான், கண்டிப்பாக அவங்களுக்கு ஆண் வாரிசு உண்டு அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. இருந்தாலும் இங்கே ஏழாம் இடத்துல கவிப்பு, ஏழாம் இடத்துல பாம்பு. அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தற்போது உங்கள் கணவர் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ குழந்தை தற்போது வேண்டான்னு ஏதாவது தடை ஏதாவது பண்ணியிருப்பீங்க, அல்லது கணவர் வந்து இப்போ தற்போது உங்கள் கூட இல்லை, வெளியூர் வெளிநாட்டில் இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதே போல் தான் வெளிநாட்டில் தான் அவங்க கணவர் வேலை பார்க்குறாரு, அடுத்த மாதம் தான் திரும்பி வருவார் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போ அதுக்கு பிறகு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஆண் குழந்தை வாரிசு உண்டு அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் அவங்க சொல்லாத விஷயங்களை கூட நம்ம இந்த பிரசனம் மூலயமா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி உங்களுக்கு பிரசனம் தேவைப்படுறவங்க நீங்கள் என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து triple nine four zero three one eight five three. Sri Lalithambigai Jothida Aivagam, Tiruppur. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.